ஒரு கோளம், உருளை மற்றும் கூம்பு ஆகியவற்றின் ஆரங்கள் சமம். கூம்பு மற்றும் உருளையின் உயரங்கள் ஆரத்திற்கு சமம் எனில் அவற்றின் வளைபரப்புகளின் விகிதம் காண்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆன்சருமே கொடுக்கல. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரி அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஆன்சர் கீழே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ டென்டேட்டிவ்ல ஏதோ ஒரு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. ஃபைனல் ஆன்சர் வரும்போது அனைத்துமே சரின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏன்னா இங்கே ஆப்ஷன் எதுவுமே இல்லை. ஓகே பாருங்க, இதுக்கு என்ன ஆன்சர் கரெக்டாக வரும் பாருங்க. வளைபரப்போட விகிதம் கேட்குறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் அது கோளம். ஃபர்ஸ்ட் கோளம் இருக்கு, அடுத்து என்ன இருக்கு? உருளை இருக்கு, அடுத்து என்ன இருக்கு? கூம்பு இருக்கு. ஓகேவா? கோளம், கோளத்து வளைபரப்பு ஃபார்முலா அது four pi r square is to வளை உருளை, உருளையின் வளைபரப்பு ஃபார்முலா அது two pi r h is to கூம்பின் வளைபரப்பு ஃபார்முலா அது பை ஆர் எல். ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்? உயரங்கள் ஆரத்துக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? ஹச்சுக்கு பதிலாக ஆர் நீங்க போட்டுக்கலாம். ஓகே, அப்போ four pi r square is to two pi இங்கே ஒரு ஆறு, ஹச் வந்து ஆறாம் பார்த்தீங்கன்னா ஆயிரும் ஆர் ஸ்கொயர் is to இங்கே பை ஆர் எல். ஓகே, எல்லோட மதிப்பு என்ன பண்ணலாம்? இங்கே அப்ளை பண்ணிடலாம். ஓகே, எல் எனக்கு என்ன வரும்? R square plus h square. Okay, அப்போ ஆர் ஸ்கொயர் பிளஸ் ஹச்சுக்கு ஆர் போட்டுக்கலாமா? ஆர் ஸ்கொயர், அப்போ டூ ஆர் ஸ்கொயர். அப்போ ஆர் ஸ்கொயர் வெளியே எடுத்தோம்னா ஆறு, உள்ள ரெண்டு மட்டும் இருக்கும். அப்போ இங்கே என்ன வரும்? ஆர் ரூட் டூன்னு வந்துடும். ஓகேவா? இப்போ பாருங்க, four pi r square is to two pi r square is to pi r, இங்கே ஒரு ஆர் வருதா? அப்போ ஆர் ஸ்கொயர் ரூட் டூ. ஓகேவா? இப்போ எது காமன் இருக்கோ எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் அடிங்க. இங்கேயும் பை ஆர் ஸ்கொயர், இங்கேயும் பை ஆர் ஸ்கொயர், இங்கேயும் பை ஆர் ஸ்கொயர். அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? Four is to two is to root டூன்னு எனக்கு இருக்கு. ஓகே, இது ஆப்ஷன் இங்கேயும் இருக்கா இருக்கான்னு பாருங்க. இல்லை அப்படின்னு என்ன பண்ணலாம்னா ரூட் டூவால் என்ன பண்ணுங்க, இதை பெருக்கலாம். ஓகே, இல்லைன்னா வகுக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, ரூட் டூவால் என்ன பண்ணலாம்? வகுத்தரலாம். வகுத்து எவ்வளோ வரும் பாருங்க. நாலுனா ரெண்டு இன்ட்டு ரெண்டு இருப்போம். அப்போ ரெண்டு ரூட் டூ, இங்கே வெறும் ரூட் டூ. அப்போ இங்கே என்ன ஆகும்? ஒன்று. ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன வரலாம்? ரெண்டு root two is to root two is to ஒன்று. ஓகே, ஆன்சர் இருக்கே, ஆப்ஷன் ஏ தான். ஓகேவா? ஸோ இதை வந்து ஆப்ஷன் ஏ. இது இன்னும் முழு நம்பராக சொல்லணும் அப்படின்னா ரூட் டூ ஃபுல்லாக கேன்சல் பண்ணணும். அப்போ ரூட் டூவில் எப்படி கேன்சல் பண்ணலாம்? ஸோ கே ஸ்கொயர் பண்ணால் கேன்சல் ஆயிருமா? அப்போ ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு, ரூட் டூ ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு, அப்போ எவ்வளோ? எட்டு. அடுத்து ரூட் டூ ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, எட்டு is to ரெண்டு is to ஒன்றுன்னு எனக்கு வரும். பட் எனக்கு இந்த ஆன்சருமே எனக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது. பட் என்ன பண்ணிருக்காங்க, அனைத்து ஆப்ஷனுமே சரின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?